வணக்கம் கொஞ்சம் நூற்றி நாற்பது கிலோவில் குண்டு பாயா இருக்கிறேன். நான் எப்படி ஃபிட்டு பாயா செவன்ட்டி ஃபைவ் கிலோக்கு மார்க் பண்ணுறது இந்த சேனலோட குறிக்கோள்.
நள்ளிரவு மூணு முப்பது மணிக்கே எந்திரிச்சிட்டேன். மாட்டுக்கு கடலை புண்ணாக்கு மாதிரி மனுஷனுக்கு ஓட்ஸ். மறுபடியும் சொல்கிறேன், இது கிரியேட்டின். இதை குடிச்சிங்கன்னா அடுத்தவனோட ஆளுக்கு நீங்கள் ரொம்ப அழகாக தெரிவிங்க. காலை கடன்களை கணக்கச்சிதமாக முடிச்சுட்டு அப்படியே வெயிட் செக் பண்ண வந்துட்டேன். அரை கிலோ கம்மியாக காட்டுது, இன்னும் கொஞ்சம் காட்டியிருக்கலாம், பரவாயில்ல. குடியாரன் காலி பாட்டில் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி குடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் இது பண்ண பேசியும் கலெக்ட் பண்ணி பல்ல விளக்கி முடிச்சிட்டேன். லவக்கு லவக்குன்னு ப்ரீ ஒர்க் உண்மையில சாப்பிட்டு முடிச்சாச்சு. குட்டி பாண்டா மரம் ஏற மாதிரி மாடிக்கு ஏறி வந்து நாய்சேகர் காமெடியில் தாத்தா கொடுக்குற சவரப்பட்டி மாதிரி இந்த ட்ரங்க் பட்டி எங்கள் தாத்தா எனக்கு கிஃப்ட் பண்ணார். எங்கள் தாத்தாவுக்கு நன்றி சொல்லிட்டு ஒர்க் அவுட்டையும் பண்ணி முடிச்சிட்டேன். சாட்டிஸ்ஃபைங் ரீல்ஸில் வர மாதிரி வீடியோ எடுக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் அடுக்கடுக்கு அடுக்கி வச்சுக்கிட்டு போத்தி விட்டுட்டு வெயிட்டையும் மேலே வச்சுட்டு ரெடி ஆகிறது கிளம்பி. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தலை முழுகிறதுக்காக தலையில் எண்ணெயை வச்சுக்கிட்டு கைவீசமாக கைவீசுன்னு முட்டு வாங்கலாம்னு கடைக்கு போனால் எல்லா செலவையும் வாங்கிட்டு வான்னு என் தலையில் கட்டிட்டாங்க.
கிளம்ப வந்துட்டேன்.
வந்த அப்புறம் தக்காளி தீந்துருச்சுன்னு சொல்ல மறுபடியும் கைவீசமாக கைவீசம் பண்ணிட்டு மொசர்கட்டிக்கு தக்காளி பேக்கை போட்டுட்டு எக்ஸ்ட்ரா தலை முழுட்டு வந்துட்டேன்.
தலை
அதுக்கப்புறம் கிளென்சிங், மாய்ஸ்சரைசிங், ட்ரெஸ்ஸிங் எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படியே சன்ஸ்கிரீனையும் போட்டுட்டு அம்மா சிக்கனையும் புள்ள முட்டையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு குட்டி கெட் ரெடி வித் மீ வீடியோவும் பண்ணிட்டு டியூட்டிக்கு கிளம்பிட்டேன். ஜெயிலுக்கு போகிற கைதி மாதிரியே அழுதுட்டு சிறைச்சாலைக்குள்ள வந்தாச்சு. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் பெயில் கிடைக்கும். எப்படியோ எட்டு மணி நேரத்தையும் ஓட்டியாச்சு. இனி போகிற வழியில் சிக்கனு ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் அபேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு பெருமூச்சு விட்டுட்டு எசென்சியல் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டேன். பாய்.